மக்கள், ஒரு 4-5 வாரத்திற்கு முன்னே ஒரு சபை என்னை விரும்பி ஊழியத்திற்கு அழைத்தது. அவர்கள் என்னை 3 நாட்கள் ஊழியத்திற்கு அழைத்த பொழுது, பகல் வேளையில அபிஷேக கூட்டம் நடத்தணும் பாஸ்டர், வரங்களுக்கு அடுத்த காரியத்துல சபையை நடத்தணும் அப்படின்றான். அப்ப நானும் சொன்னேன், சரி நான் ஜோம் பண்றேன், நான் வரேன்னு. அப்ப காலையில அதற்காக முயற்சி பண்ணி ஜோம் பண்ணா ஒரு எல்லைக்கு நடத்திக்கிட்டே இருக்கேன். ஆவியானவர் ஜனங்களை தொடுகிறார், அந்நிய பாஷை அடையாளத்தோடு அபிஷேகம் பண்ணப்படுகிறார்கள். ஆண்டவருடைய ஒரு விடுதலை, ஒரு மாற்றம், ஒரு அசைவு சபைக்கு வருது. ஆனா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பிறகு செகண்ட் லெவல், ஒரு வரங்களுக்கு நேராய், ஒரு விடுதலைக்கு நேராய், ஒரு தெய்வீக அதிகாரத்துக்கு நேரா அப்படியே நான் டிராவல் பண்ணி போறேன். நான் சபை நடுவே நின்றுட்டு இருக்கிறேன். ஆவியானவர் சொன்னார், அப்படியே சொன்னார், நீ மேடைக்கு போ, இந்த சபையின் அனுபவத்திற்கு இது போதும் அப்படின்னு சொன்னார். அப்ப இந்த வார்த்தையை கேட்ட உடனே மேடைக்கு வந்து பாட்டு பாடி ஜோம் பண்ணி முடிச்சு நான் என் பாட்டுக்கு வந்துட்டேன். நான் வீட்டுக்கு ரூமுக்கு போய் தேவ சமூகத்துல ஜோம் பண்ணி, ஆண்டவரே ஏன் இந்த வார்த்தைக்கு அதுக்கு மேல என்ன போக விடல, அதுக்கு மேல ஏன் என்ன போக விடல? அந்த பிள்ளைகள் இன்னும் அபிஷேகத்துக்குள்ள நடத்தி இருக்கலாம், வரங்களுக்குள்ள நடத்தி இருக்கலாம், வல்லமைக்குள்ள நடத்தி இருக்கலாம், தேவ கிருபைக்குள்ள நடத்தி இருக்கலாம். அப்ப பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சொன்ன காரியம், நடத்தி இருக்கலாம், ஆனால் நடத்தி இருக்கலாம், ஆனால் தகுதி இல்லாதவர்களின் கைகளிலே தேவ கிருபை சென்றடையும். அல்லேலூயா. என்ன? தகுதி இல்லாதவர்களின் கையில் தேவ கிருபை சென்றடையும். அப்ப உடனே பரிசுத்த அப்ப கேட்டு, அப்படி ஆண்டவரே என்னன்னு கேட்கும் பொழுது ஆவியானவர் சொல்லுகிறார், அமை லௌகீக இச்சையிலிருந்து இந்த சபை வெளியே வரவில்லை, ஆடம்பரத்திலிருந்து எப்பொழுது சபை வெளியே வருமோ இனி கிருபையில் வளரும். அல்லேலூயா. லௌகீக பார்வைகள், லௌகீக பேச்சுகள், இந்த உலகத்துக்குரிய ஜீவியம். நான் சொல்ல புரியுதா? இப்பிரபஞ்சத்துக்கொத்த வாழ்க்கை, உலகத்தான போல பேசி, உலகத்தான போல உடை உடுத்தி அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொருவரையும் பார்க்க பார்க்க நடிகர்கள் தோத்து போவாங்க, அப்படி இருப்பாங்க. ஆண்டவர் சொன்ன ஆத்தும ரட்சிப்பிற்கு போதும் விடு, கிருபையில் வளருவதற்கு இவர்கள் தகுதியானவர்கள் அல்ல. தகுதி இல்லாதவர்களின் கைகளிலே என்னுடைய கிருபையை, என்னுடைய தயவை நான் ஒரு நாளும் கொடுக்க மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இரவிலே அந்த போதகரை அழைத்து அமர வைத்து சொன்னேன், தம்பி பரிசுத்த வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடு, வேறுபட்ட வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடு, தெய்வீகத்துக்கு முக்கியத்துவம் கொடு. உலகத்திலே உலக மனுஷனுக்கும் உனக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்து. இல்லை என்றால் உன் சபை இதுக்கு மேல வளராது. ஒரு சபை எல்லைக்குள்ளே வந்துவிட்டது, இனி சபையை வேறுபட்ட வாழ்க்கைக்குள்ள கொண்டு வா, வேறுபட்ட வாழ்க்கைக்குள்ள கொண்டு வா. உலகத்துல வேறுபடட்டும், வஸ்திரத்துல வேறுபடட்டும், பேச்சில வேறுபடட்டும், வாழ்க்கை முறையில வேறுபடட்டும், அவன் ஜீவியத்தில வேறுபடட்டும். இனியும் சபை கிருபையில வளரணும்னா வேறுபட்ட ஒரு வாழ்க்கையில வரணும். வந்தா மட்டும்தான் என் கிருபை, என் வரம், என் அபிஷேகம், என் தெய்வீகமான மாற்றங்கள் என் பிள்ளைகளுக்கு வரும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? ஏன் சபை ஆண்டவர் இன்னும் பரிசுத்தத்திற்கு நேரம் அழைக்கிறார்? ஏன் சபை ஆண்டவர் இன்னும் தேவ திட்டத்திற்கு நேரம் அழைக்கிறார்? தம்பி, நீ பிரவேசிக்க வேண்டிய ஒரு மகிமையான எல்லைக்குள் நீ போக முடியாம இருக்கிறதற்கு காரணமே உனக்குள் இருக்கிற உலக ஆசை என்பதை நீ மறந்து விடாதே. ஒரு எக்ஸாம்பிள் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். ஏதேன் தோட்டத்திலே இருக்கிறார்கள் ஆதாமு ஏவாள். அவர்களுக்குள்ளே ஒரு பாவம் வந்ததினாலே கர்த்தர் அவர்களை தோட்டத்தை விட்டு வெளியே, தோட்டத்திற்குள்ளே சில சம்பவங்கள் நடைபெறுகிறது. ஆனா பைபிள் தெளிவா சொல்லுது, ஆண்டவர் தோட்டத்திற்குள்ளே மறுபடியும் ஒரு வேலியை வைத்தார். மறுபடியும் ஒரு வேலி வைத்தார். என்ன வேலி தெரியுமா? ஜீவ விருட்சங்கள் இருக்கிற இடத்திற்கு போய் அவன் பறித்து புசித்து மறுபடியும் மரணம் இல்லாதவனாக வாழ்ந்து விடாதபடிக்கு ஒரு எல்லைக்கு உள்ளே இனி அவன் கடக்க கூடாதபடி கர்த்தர் வேறொரு வேலியை வச்சாரா இல்லையா? வச்சாரா இல்லையா? அப்போ உலக சிநேகம் இருக்கிறது வரை, பாவம் இருக்கிறது வரை, உலக சிற்றின்பத்தை குறித்த நாட்டம் இருக்கிறது வரை, தெய்வீகம் என்கிற ஒரு எல்லைக்குள்ள ஒரு மனுஷன் போகவே முடியாது. உங்கள்கிட்ட போய் சொன்ன அல்லேலூயா. சத்தமா சொல்லணும் அல்லேலூயா. ஆர்ப்பரிப்பா சொல்லணும் அல்லேலூயா. நான் பாடு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பண்ணப்பட்டு அந்நிய பாஷை பேசுறேன், இதோடு கூட முடியல வருது. தெய்வீக அதிகாரம் என்கிற ஒரு எல்லை இருக்கிறது, தேவ கிருபை என்கிற ஒரு எல்கை இருக்கிறது, வரங்கள் என்று சொல்கிற ஒரு எல்கை இருக்கிறது, தெய்வீக பிரகாசம் என்கிற ஒரு எல்கை இருக்கிறது. அந்த எல்லைக்குள் போக வேண்டுமானால் இந்த உலகத்திலிருந்து தன்னை வேறுபடுத்திக் கொண்ட ஒருவனால் மட்டுமே போக முடியும். பாவத்தில் இருந்தும் உலகத்துக்கொத்த ஆடம்பரத்தில் இருந்து எவன் ஒருவன் வெளியே வருவானோ அவனால மட்டும்தான் அந்த எல்லைக்குள்ள போக முடியும். இன்னைக்கு பகல் வேளை கர்த்தர் சொல்லுகிறார், அந்த எல்லைக்குள் போகும்படி உன்னை நான் அழைக்கிறேன். இன்றைக்கு பகல் வேளை உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தால் உன்னை ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அடுத்த எல்லைக்கு உன்னை கூட்டிட்டு போவேன். அல்லேலூயா.
Praise the Lord. Praise the Lord. Hallelujah. என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், காலத்தை பார்த்தால் போதகர்களாக வேண்டிய அநேகர் இன்னும் பச்சிளம் குழந்தைகளை போல் இருக்க காரணம் என்ன? இன்னும் 5 நிமிஷம் ஜெபம் பண்றதுக்கு படா பாடுபடுறான், 10 நிமிஷம் ஜெபம் பண்றதுக்கு படா பாடுபடுறான். ரட்சிக்கப்பட்டு 10 வருஷம் ஆச்சு பிரதர். இதுக்கு முன்னால எவ்வளவு கிருபையில வளர்ந்து இருக்கணும், எவ்வளவு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து இருக்கணும். இன்னும் ஆமென் உயிரற்ற ஒரு மரம் வந்து உட்கார்ந்து போகிறது போல் இருந்தால் என்றைக்கு நீங்கள் அடுத்த நிலைக்கு கடந்து செல்ல முடியும்? இன்னைக்கு ராத்திரி ஆகிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் உன்னை அர்ப்பணித்தால், இன்றைக்கு பகல் வேளை ஆகிலும் அர்ப்பணித்தால் ஒரு மாற்றம் உண்டாகும். தேவனுடைய ஆவியானவர் சபையோடு பேசுகிறார். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆண்டவர் விரும்பாத சில பேச்சை விட்டு நீ வெளியே வர முடியாததுனால, ஆண்டவர் விரும்பாத சில சுபாவங்களை விட்டு நீ வெளியே வராததுனால, நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய சில அதிகாரங்கள், நீ பிரவேசிக்க வேண்டிய அதிகார சில எல்லைகளுக்குள்ள சில தெய்வ மக்களால போக முடியல. ஆனா ரட்சிக்கப்பட்டவன் தான், ஆனா ஆராதிக்கிறவன் தான், சில ஆண்டவரை சேவிக்கிறவன் தான். மக்களே, இதுக்கு முன்னே சில கிருபைகளிலும் சில அதிகாரங்களும் வெளிப்படையா வெளிப்படுத்த வேண்டிய சில பிள்ளைகள் இன்னைக்கு வேலைக்கு வெளியில நிற்கிறாங்க என்று ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. சிலருக்கு பகிர்ந்தளித்தார், சிலருக்கு வாயே திறக்கல. ஏன் தெரியுமா? பெற்றுக்கொள்கிற ஆர்வம் இல்லை, பெற்றுக்கொள்கிற ஆர்வம் இல்லை, வேண்டும் என்ற தாகம் இல்லை. ஆண்டவர் மிக தெளிவாய் சொல்லுகிறார், என் அதிகாரம் என்னோடு புதைக்கப்படுவதற்கல்ல, உனக்கு பகிரப்படுவது. ஆனால் இன்றைக்கு ராத்திரியில் பகல் வேளை ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த அதிகாரம் எனக்கு வேண்டும், இந்த தேவ கிருபை எனக்கு வேண்டும், நானும் ஆண்டவரில் வளரணும், என்னை குறித்த தேவ திட்டம் நிறைவேறணும், நானும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளையாக வாழ வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் தம்பி உனக்குள்ளே இருக்குமானால் இன்றைக்கு பகல் வேளை சொல்லுகிறேன், உன்னை ஆண்டவர் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அடுத்த நிலைக்கு அவர் அழைத்து செல்லுவார். அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க.